அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்கும் வேதமுடையவர்களே நேர்வழி பெற்றவர்கள். இஸ்லாத்தை ஏற்கும் வேதமுடையவர்களேனா வேதம் கொடுக்கப்பட்டவர்கள் தான். வேதம் கொடுக்கப்பட்டவர்களே நேர்வழி பெற்றவர்கள். அப்படின்னா வேதம் யார் யாருக்கு கொடுத்ததோ அவங்க நேர்வழியில் பின்பற்றுனா அவங்க தான் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் கிட்ட வெற்றியை பெறுவாங்க. அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்தால் என் முகத்தை அல்லாஹுடைய அல்லாஹுவுக்கு பணிய செய்து விட்டேன், என்னை பின்பற்றியோரும் பணிந்து விட்டனர். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனத்தை கேளுங்க. அவர்கள் உம்மிடம் தர்க்கம் செய்தால், உம்மிடம் தர்க்கம்னா கலந்துரையாடினா, இந்த மாதிரி வீண் விரயமான தர்க்கமான பேச்சு செய்தால் என் முகத்தை அல்லாஹுவுக்கு பணிய செய்து விட்டேன், என்னை பின்பற்றியோரும் பணிந்து விட்டனர். அல்லாஹுக்காக நான் செஞ்சுட்டேன், என்னை பின்பற்றியவரும் பணிந்து விட்டனர் என்று சொல்றாங்க. அவ்வாறே நீங்களும் பணிகிறீர்களா என்று வேதம் வழங்கப்பட்டோரிடம் படிப்பறிவற்றவோரிடமும் கேட்பீராக. அவ்வாறே நாங்கள் பணிஞ்சிட்டோம், அந்த மாதிரி நீங்களும் வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் பணிகிறீங்களா அப்படின்னு கேளுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அவர்கள் புறக்கணித்தால் எடுத்துரைப்பதே உமக்கு கடமையாகும். அவங்க புறக்கணிச்சிட்டாங்கன்னா நீங்கள் எடுத்துரைப்பது தான் உங்களுக்கு கடமையாகும். அல்லாஹு அடியார்களை பார்ப்பவன். இவ்வசனம் வேதக்காரர்களான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாத்தை பற்றி அறிந்து அதனை ஏற்றுக்கொண்டால் அவர்கள் நேர்வழி பெற்று விட்டனர். யூத மதத்துக்கும் அல்லாஹ் வேதத்தை கொடுத்துருக்கான், அதே மாதிரி கிறிஸ்தவ மதத்துக்கும் இஞ்சில் வேதம் கொடுத்துருக்கான். அவங்க அல்லாவை மறுத்த ஒரு விதமாக இருக்காங்க. அதனால் இந்த மாதிரி ஆட்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டவர்களும் அல்லாவை நினைக்கணும். அல்லாவை நினைக்காம மறுத்தாங்கன்னா அதை பற்றி நம்ம எடுத்து சொல்லணுமே தவிர அவங்கள நிர்பந்தம் படுத்தக்கூடாது. அதான் இஸ்லாத்தில் நிர்பந்தம் கிடையாது. அதை தான் அல்லாஹ் சொல்கிறான் இந்த இந்த விதம் மூலியமாக. யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாத்தை பற்றி அறிந்து அதனை ஏற்றுக்கொண்டால், அந்த வழியை அவங்க அறிந்து ஏற்றுக்கொண்டால் அவர்கள் நேர்வழி பெற்று விட்டனர் என்பதை எடுத்துரைக்கிறது. புரியுதா மக்களே? யூத மக்களும் கிறிஸ்தவ மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்கன்னா, அவங்க அவங்க சொல்லி இந்த இஸ்லாத்தை பற்றி சொல்லி அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா அது ஏற்கப்பட்டது அப்படின்னு அது அதுதான் வேதக்காரர்களுக்கு அல்லாஹ் வந்து இந்த இப்படி சொல்லியிருக்கான். இதுதான் இஸ்லாத்தை பற்றி அறிந்திருந்தும் அதன் மீது நம்பிக்கை கொள்ளாமல் மரணித்து விட்டால் அவர்கள் நரகவாசிகளில் உள்ளவர்கள். இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சும், வேதக்காரர்களுக்கு இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சும் அவங்க மரண அதை அந்த நிலையிலே அவங்க இல்லை அல்லாஹ் இல்லைன்னு சொல்லி மரணித்து விட்டார்கள்னா அவர்கள் நரகவாசிகளில் உள்ளவர்கள் என்பதை பின்வரும் நபிமொழி எடுத்துரைக்கிறது.
அவங்க அந்த மாதிரி சொல்லியும் அவங்க ஏற்றுக்கலைன்னா அவங்க நரகவாசிகள். அதான் அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், முஹம்மதின் உயிர் யாருடைய கையில் உள்ளதோ, முஹம்மதின் உயிர் அல்ஹம்துலில்லாஹ் யாருடைய கையில் இருக்குது? இறைவனுடைய கையில் இருக்குது. அந்த உயிர் யாருடைய கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக இந்த இறுதி சமுதாயத்தில் உள்ள யூதரோ கிறிஸ்தவரோ யாரேனும் ஒருவர் என் மார்க்கத்தினை பற்றி கேள்விப்பட்ட பிறகும் கூட நான் கொண்டு வந்த மார்க்கத்தை நம்பிக்கை கொள்ளாமல் இறந்துவிட்டால் அவர் நரகவாசிகளில் ஒருவராகவே இருப்பார். அல்ஹம்துலில்லாஹ், இதைத்தான் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலி அவர்கள், நூல் இரண்டாயிரத்தி நாற்பது. எம்மதமும் சம்மதம் அப்படின்னு இந்த உலகத்தில் வேணால் சொல்லிக்கிட்டு நம்ம செயல்படலாம். ஆனால் மறுமையில் மார்க்கம் வந்து அல்லாஹ்வுடைய எல்லா தெய்வமும் ஒன்று தான், எல்லா கடவுளும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சில மக்கள் திரியிறாங்க. அல்லாஹ் அல்லாவை நினச்சா மட்டும், அல்லாஹ் ஒருவன் மட்டும் நினைக்கிறவங்களும் பல கடவுள் நினைக்கிறவங்களும் எப்பவும் ஒன்றாக முடியாது. அது அவங்களுடைய மா அவங்களுடைய வழி, இது நம்மளுடைய வழி. அதான் அது உங்க அவங்க மார்க்கம், இது நம்ம மார்க்கம். அதனால எம்மதமும் சந்த சம்மதம்னு சொல்லிக்கிட்டு மக்கள் வேணால் ச கூட்டத்தில் சந்தோஷமாக இருக்கலாம். முஸ்லீமா அல்லாஹ் நமக்கு வந்து மார்க்கம் சம்மந்தப்பட்ட விஷயமா நம்மள அல்லாஹ் ஈமானோட இருக்க வச்சிருக்கான்னா எல்லா மக்களுக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணணும், இந்த மக்களுக்கு தான் தர்மம் பண்ணணும்னு சில மக்கள் அறியாமல் சொன்னதுனால எல்லா மக்களுக்கும் ஹெல்ப் பண்ணலான்ற ஒரு விதத்தில் தான் எல்லாமே நமக்கு சகோதர சகோதரிகள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அதுவும் ஈமான் கொண்ட பெண்களும் ஈமான் கொண்ட ஆண்களும் உற்ற சகோதர சகோதரிகள்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். அப்படின்னா ஈமான்னா என்ன? அல்லாஹ்வை பற்றி நினைக்கிற ஆண்களும் அல்லாஹ்வை பற்றி நினைக்கிற பெண்களும். அதே மாதிரி அல்லாஹ் அல்லாஹ்வை மறுத்த நண்பர்களோடு அல்லாஹ் பேச பழக சொல்லியிருக்கானே வழியே அவங்க மார்க்கத்தை அல்லாஹ் பின்பற்றுனா நமக்கு நரகம்தான். அதனால் அந்த மாதிரி வேலையை நம்ம ஒரே ஒரு இறைவன் மட்டும் நம்பிக்கையில் நம்ம இருக்கோம், அவங்க பல கடவுள்ன்ற நம்பிக்கையில் அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இம்மைக்கு வேண்டாம் இப்படி ம எல்லா மதமும் சம்மதம், எல்லா எல்லா கடவுளும் ஒன்றுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாலும் மறுமையில் நம்ம இறைவன்கிட்ட போய் நிற்கும் பொழுது நம்ம இறைவன் மட்டும்தான் நமக்கு உதவி செய்ய முடியும். பல கடவுள் எல்லாம் அங்கே வரவும் வராது, நமக்கு எந்த ஒரு பயனையும் தராது. அல்லாஹ் படைத்த ஒரு விஷயம்தான் கல். அந்த கல் என்றைக்குமே பேசாது, என்றைக்குமே நமக்கு சாட்சியும் சொல்லாது. என்னை வணங்கினவங்களுக்கும் அவங்க இந்த இந்த கல் என்னை வணங்கினாங்க, எனக்கு அவங்கள அவங்க வணங்கினவங்களுக்கு அவங்களுக்கு சொர்க்கத்தை கொடுன்னு அந்த கல் சொல்ல போகிறதும் கிடையாது. அதனால் இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம இறைவன் ஒருவன் நினைக்கணுமா, அதுதான் நமக்கு அல்லாஹ் அதைத்தான் சொல்லியிருக்கான், இறைவன் ஒருவன் மட்டும்தான் நினைக்கணும். அதனால் அல்ஹம்துலில்லாஹ் இம்மையில் இந்த வார்த்தை வேணால் மக்களுக்கு சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் மறுமையில் அந்த வார்த்தை நமக்கு துளியும் உதவாது. இறைவன் ஒருவன் மட்டும்தான் நமக்கு ஹெல்ப் பண்ண முடியும். அதனால் உண்மை நிலவரத்தை தெரிஞ்சு படைத்த விஷயத்தை வணங்காமல் படைத்தவனை வணங்க முயற்சி பண்ணுங்க. சிந்திக்கிற சமுதாயத்திற்கு அல்லாஹ் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ய தான் இந்த குரான் அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு இம்மையில் வர வச்சிருக்கான். அறியாத மக்கள் அறிந்து கொள்ளணும். இந்த மாதிரி க கல்லை வணங்கிக்கிட்டு சூரியனை வணங்கிக்கிட்டு இதெல்லாம் பண்ணுறதுனால தான் அல்லாஹ் நமக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி இந்த மாதிரிலாம் அல்லாவுக்கு அல்லாஹ் ஒருவன் இருக்கான், அவனை மறுத்து நீங்கள் வேற கடவுளை வணங்குனீங்கன்னா உங்களுக்கு நரகம்தான் நான் எழுதி வச்சிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கும் பொழுது, இது உங்கள் கடவுள் இது எங்கள் கடவுள்னு சொல்லிக்கிட்டு திரியறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. எல்லாமே மனிதர்கள் தான். உங்களை படைச்சதும் அல்லாஹ் தான், என்னை படைச்சதும் அல்லாஹ் தான். அப்படி இருக்கும் பொழுது கொஞ்சமாவது சிந்திக்க முயற்சி பண்ணுங்கள். எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு, எவ்வளவோ அறிவு கொண்டு நல்ல வேலையெல்லாம் பண்ணுறீங்க. இந்த இறைவன் விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கூட சிந்திக்கவே மாட்டேங்கிறீங்க. ஒரு கல்லை ஏன் நம்ம வணங்குறோம் அப்படின்ற ஒரு சிந்தனை உங்களுக்கு வந்தாலே, கல்லுக்கு உயிர் இருக்கா? அதுக்கு யாராச்சும் உணவு கொடுக்குறாங்களா? நீங்கள் சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அது திங்குமா? இல்லை அது உங்ககிட்ட என்னைக்காவது இவ்வளோ கூட்டமாக இருக்கீங்களா, அது உங்கள்கிட்ட பேசியிருக்கா? ஆனால் என் இறைவன்கிட்ட கையேந்தி அழுது நாங்கள் துவா கேட்டால் கண்டிப்பாக அந்த விஷயத்தை அல்லாஹ் நடத்தி வைப்பான். அதுதான் இறைவனுடைய, நம்ம இறைவனுக்கு முதல்ல உயிர் இருக்கான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இறைவனை கையேந்தி வணங்கலாம். என்னுடைய இறைவன், என் இறைவனுக்கு உயிர் இருக்குது, எல்லாத்தையும் கேட்குறான் பார்க்குறான். அப்படி இருக்கும் பொழுது உயிரற்ற ஒன்றை வணங்கி எந்த பிரயோஜனமும் இல்லை. இதில் நீங்கள் என்ன குழப்பவாதிகள் அந்த மாதிரி வக்கரமான புத்தியில் அவங்க திரிஞ்சாலும் இதுதான் உண்மை. நீங்கள் உண்மை நிலவரத்தை புரிஞ்சு அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.